الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. بواب الباب إمام النووي رحمه الله في كتابه رياض الصالحين باب الحث على الأكل من عمل والتعفف به عن السؤال والتعرض للعطاء. قال الله تعالى: فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய புதிய தலைப்பு உழைத்து உண்ணுதல், யாசகம் கேட்காதிருத்தல். இதில் சூரத்துல் ஜும்மாவுடைய வசனத்தை இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் இங்கு பதிவு செய்திருக்கின்றார்கள். ஃபைதா குதியத்தி ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்தி வப்தகு மின் ஃபத்லில்லாஹ். அல்லாஹ் கூறுகிறான், தொழுகை நிறைவேற்றப்பட்ட பட்டுவிட்டால் பூமியில் பரவி செல்லுங்கள், அல்லாஹ்வின் அருளை ரிஸ்கை தேடுங்கள். இங்கு உழைத்து உண்ணக்கூடிய அல்லாஹு தஆலா நமக்கு வைத்திருக்கக்கூடிய வாழ்வாதாரத்தை தேடிக்கொள்ளுங்கள் என்று நமக்கு கட்டளையிடப்பட்டது. அதனால்தான் அதான் ஜுமாவுடைய நாளில் அதான் ஆன உடையில் உடனேயே நம்முடைய வியாபாரங்கள் அனைத்துமே விட்டு விட்டு பள்ளிவாசலுக்கு விரைந்து வர வேண்டும். பள்ளிவாசலில் தொழுகை நிறைவேற்றிய பிறகு அல்லாஹு தஆலா நமக்கு விடக்கூட கட்டளை, இப்பொழுது நீங்கள் சென்று உங்களுடைய வாழ்வாதாரத்தையும் உங்களுக்கு எழுதப்பட்ட அந்த ரிஸ்கை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். அப்போ உழைத்து சம்பாதித்ததை சாப்பிடுவதுதான் மார்க்கம் நமக்கு வலியுறுத்திருக்கின்றது. மக்களிடம் யாசகம் செய்து கேட்டு மக்களிடம் கையேந்தி வாங்குவதை தடுத்திருக்கின்றது. ஹதீஸில் வரக்கூடிய வார்த்தை, புகாரில் வரக்கூடிய ஹதீஸு, அப்துல்லா பின் ஜுபைர் பின் அவ்வாம் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உங்களில் ஒருவர் தன் கயிற்றை எடுத்து கொண்டு மலைக்கு சென்று தன் முதுகில் ஒரு கட்டு விறகை சுமந்து அதை விற்று அதன் மூலம் தன் கண்ணியத்தை காப்பாற்றிக் கொள்வது என்பது அவர் மக்களிடம் யாசகம் கேட்டு அதை அவர்கள் தருவது அல்லது மறுத்து விடுவது என்பதை விடவும் சிறந்ததாகும். பாருங்க, சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். மார்க்கம் நமக்கு உழைத்து சாப்பிடுவதும் மனிதன் தன்னுடைய வியாபாரமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், வேற தன்னுடைய அறுவடை செய்யக்கூடிய விவசாயியாக இருக்கட்டும், இந்த அனைத்தும் செய்வதற்காக தன்னுடைய உழைத்த உழைத்து சாப்பிடுவதற்காக ஊக்குவித்திருக்கின்றது. எதுவரை என்றால் இந்த தருணம் ஏற்பட்டாலும் பிறகு காற்றுக்கு சென்று மலைக்கு சென்று விறகை வெட்டி சுமந்து கொண்டு வந்து அதை விற்று அதிலிருந்து நம் உண்ண வேண்டும் என்று இருந்தாலும் இது ஹைராக இருக்கும், இது சிறந்தது. எதை விட மக்களிடம் யாசனமும் மக்களிடம் பிச்சை கேட்பது அல்லது மக்களிடம் கேட்டு வாங்குவதை விட. ஏன்னா சிலர் தருவாங்க, சிலர் தரமாட்டாங்க. அதுவும் பொதுவாக மனிதன் ஒரு வாட்டி கொடுப்பான், இரண்டு வாட்டி, அதற்கு பிறகு அவன் தடுத்துக் கொள்வான். ஆக அதை விட தன்னுடைய கண்ணியத்தை அழிப்பது அல்லது கண்ணியத்தை குறைப்பதை விட இவன் அவனுடைய உழைப்பை கொண்டு சம்பாதித்து சாப்பிட்டோம் என்று சொல்லப்படுது. அதனால் தான் புகாரில் வரக்கூடிய இன்னொரு ஹதீஸிலும் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் கைகளின் உழைப்பின் மூலமே தவிர சாப்பிட மாட்டார்கள். அதே போல ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் உடைய அவர்களுடைய வேலை பார்க்கும் பொழுது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரவேலை செய்யும் தச்சராக இருந்தார்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இதுவும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ். தன் கையால் உழைத்து ஒருவர் உண்பதை விட வேறு சிறந்த உணவை எவரும் சாப்பிட மாட்டார். நிச்சயமாக அல்லாஹ்வின் நபி தூ நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் கையால் உழைத்து உண்பவர்களாக இருந்தார்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஓ தாவூத் அலைஹிஸ்ஸலாம் போருக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த ஆடையை அவர்கள் தன்னுடைய கைகளாலே அவர்கள் அதை பின்னி அதை செய்து அதை என்ன செய்ய விற்று சாப்பிடக்கூடியவர்களாக இருந்தார்கள், உழைத்து சாப்பிடக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் என்ன தச்சராக இருந்தார்கள். மரத்தை வெட்டி அதில் நாற்காலியோ மற்ற விஷயங்கள் செய்து என்ன செய்வார்கள், சாப்பிடக்கூடியவர்கள் இருந்தார்கள். அதே போல் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கும் பொழுது அவருடைய அவர்கள் உழைத்து சாப்பிடக்கூடியவர்களாக இருந்தார்கள். மக்களிடம் யாசனம் செய்யது அல்லது கேட்கக்கூடியவர்களாக இல்லை, மாறாக கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆக மார்க்கம் நமக்கு இந்த விஷயத்தை வலியுறுத்தியிருக்கின்றது. நம்முடைய ஆஹ் உண்ண நம்முடைய உணவு, நம்முடைய தேவையான விஷயங்கள் நாம தான் அதை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கு முயற்சி எடுக்க வேண்டும். விதியின் மீது ஈமான் கொண்டேன் என்று தவறுதலாக சிலர் என்ன செய்யறாங்க, வீட்டில் உட்கார்ந்து எனக்கு ரிஸ்க் எழுதப்பட்டது வந்துரும் என்று நினைக்கின்றார்கள். இங்கு மார்க்கம் நமக்கு வலியுறுத்திருக்கின்றது, நம்முடைய கையால் நாம் செய்த அமலை நாம் என்ன செய்யணும், அதை உள்ள அதில் வரக்கூடிய உழைத்து அதை சாப்பிடுவது ரொம்ப ஹைர். சுப்ஹானல்லாஹ். அது ஒரு கவலை உணவு சாப்பிட்டாலும் நம்முடைய அது கரத்தால் நாம் உழைத்து வேர்வையை சிந்தி சாப்பிடுவது அதனுடைய சுகமும் அதனுடைய ராகத்தும் தனியாகவே இருக்கும். மற்றவர்கள் கொடுத்து அதை அல்லது அதை அதில் வரும் என்று ஆதரவு வைத்துக் கொண்டிருப்பதை விட. ஆக மார்க்கம் நமக்கு எக்காரணத்தை கொண்டும் தேவையில்லாமல் மக்களிடம் யாசனம் செய்வதும் கேட்பது என்பது மார்க்கம் தடுக்கின்றது. மாறாக உழைத்து சாப்பிடுவது, உழைத்தல் என்பது மார்க்கம் நமக்கு வலியுறுத்திருக்கின்றது. உழைத்து நம்முடைய காரணங்களை வைத்துதான் அல்லாஹ்வுடைய தக்தீரின் மீதும் மற்றும் நம்முடைய இந்த விதியின் மீது ஈமான் கொள்ள வேண்டும். நம்முடைய உழைப்பும் அந்த ஒரு காரணம், ஒரு சோர்ஸ், அந்த சோர்ஸ் நாம எடுத்துக்கொண்டுதான் அல்லாஹ்வுடைய தக்தீர் மீது நம்பிக்கை கொள்ளணும். நாம உழைக்காமலே நமக்கு அனைத்து விஷயங்கள் வந்துவிடும் என்றால் எப்படி வரும்? அதாவது தான் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸில் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், லவ் தவக்கல்தும் அலல்லாஹி ஹக்க தவக்குலி, அல்லாஹ் மீது எப்படி நீங்கள் ஆதரவு கொள்ள வேண்டுமோ, அல்லாஹ் மீது எப்படி தவக்குல் கொள்ள வேண்டுமோ அப்படி நீங்கள் தவக்குல் கொண்டீர்கள் என்றால், நம்பிக்கை கொண்டீர்கள் என்றால், லரஸகக்கும் கமா யர்ஸுகுத் தய்ர், எப்படி ஒரு பறவைக்கு உணவளிக்கின்றானோ அதே போல் உங்களுக்கும் உணவளிப்பான்.
தரூஹு பிதானா, காலையில் அவருடைய அந்த பறவை தன்னுடைய கூண்டிலிருந்து வெளியேறும் பொழுது வெறும் வயிறில் ஒரு பசியுடன் வெளியேறுகின்றது. தரூஹு பிதானா, திரும்ப மாலை அவள் தன்னுடைய கூண்டில் வந்து சேரும் பொழுது வயிறு நிரம்பிய நிலையில் வருகின்றது. அப்ப அங்கு பாருங்க சுபான், அந்த பறவையும் என்ன செய்து தன்னுடைய கூண்டை விட்டு வெளியே போது முயற்சி செய்கின்றது. ஒரு முஸ்லிம் என்பவன் அவன் உழைக்க வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும், அதை கொண்டு அவன் ஹலாலான ரிஸ்கை தேடிக்கொள்ள வேண்டும். ஆஹ் இந்த தலைப்பு நமக்கு ஐம்பத்தி ஒன்பதாவது தலை தலைப்பாக இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் நாளை நமக்கு ஆஹ் இந்த புத்தகத்திலிருந்து ஒரு தலைப்பை நாம் பார்த்துவிட்டு அதற்கு பிறகு நோன்புடைய சட்டங்களை நாம் இன்ஷா அல்லாஹ் தெளிவாக மிகவும் ஒரு சமகாலத்தில் ஏற்படக்கூடிய சில மசாயில்களையும் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் நம்முடைய கரத்தால் நம்முடைய கையை உழைத்து வேர்வை சிந்தி அந்த ஹலாலான ரிஸ்கு அது எவ்வளவு இருந்தாலும் அதை கொண்டு நம்முடைய வாழ்க்கையை வாழ்க்கையை பொருந்திக் கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை எல்லாம் நமக்கு கொடுத்து அதில் பரக்கத்தையும் அபிவிருத்தியும் ஏற்படுத்துவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.